கிட்டத்தட்ட மூன்றாம் உலகப் போர் வெடிக்கும் சூழலில் தகித்துக் கொண்டிருக்கிறது மத்திய கிழக்கு பிராந்தியம். israel இரானுக்கு இடையில் ஒரு அதிகாரப்பூர்வ போர் தொடங்கலாம் என சர்வதேச நிபுணர்கள் கவலை தெரிவிக்கின்றனர். ஆனால் israel Iran இடையே போர் மூண்டால் அதில் யார் கை ஓங்கி இருக்கும்? உண்மையில் இரு நாடுகளில் யார் பலசாலி? இந்த காணொலியில் சற்று விளக்கமாக பார்க்கலாம். Israelஐ விட Iranஇன் மக்கள் தொகை பத்து மடங்கு அதிகம். இதனால் Israelஐ விட Iran படை வீரர்களின் எண்ணிக்கையில் பலம் வாய்ந்ததாக திகழ்கிறது. Iranஇடம் உள்ள மொத்த படை வீரர்களின் எண்ணிக்கை சுமார் பதினோரு லட்சத்து எண்பதாயிரம் பேர். இதில் ஆறு லட்சத்திற்கும் மேற்பட்டோர் செயல்பாட்டிலும் மூன்றரை லட்சம் பேர் ரிசர்வ் படையிலும் உள்ளனர். மூன்றரை லட்சம் பேர் ராணுவ படையிலும் இரண்டு லட்சத்து இருபதாயிரம் பேர் பாராமிலிட்டரி படையிலும் தயார் நிலையில் உள்ளனர். நாற்பத்தி இரண்டாயிரம் விமானப்படை வீரர்களும் பதினெட்டாயிரத்து ஐநூறு கடற்படை வீரர்களையும் Iran கொண்டிருக்கிறது. இது தவிர Iranஇல் I R G C எனப்படும் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையும் உள்ளது. இந்த படை Iranஇன் உச்ச தலைவர் ஆயத்துல்லா அலி காமனேய்க்கு மட்டுமே கட்டுப்படும். இதனிடம் சுமார் ஒரு லட்சத்து இருபத்தைந்தாயிரத்திற்கும் மேற்பட்ட வீரர்கள் உள்ளனர். முப்படைகளுடன் இயங்கும் இந்த அமைப்புதான் பாரசீக வளைகுடாவில் Iranக்கு எதிரான நடவடிக்கைகளை முறியடிக்கும் முக்கிய பொறுப்பை கொண்டிருக்கிறது. கடலில் கொரில்லா தாக்குதலை நடத்துவது, கப்பல் எதிர்ப்பு ஏவுகணைகளை பயன்படுத்துவது என இந்த இஸ்லாமிய புரட்சிகர காவல்படை பெரும் நெருக்கடியை கொடுக்கக்கூடியது. Iranஇடம் உள்ள படை வீரர்களில் பாதியளவு பலத்தை மட்டுமே israel கொண்டிருக்கிறது. israel வசம் மொத்த படை வீரர்களின் எண்ணிக்கை ஆறு லட்சத்து எழுபதாயிரமாக உள்ளது. இதில் ஒரு லட்சத்து எழுபதாயிரம் வீரர்கள் செயல்பாட்டிலும் ரிசர்வ் படையில் நான்கு லட்சத்து அறுபத்தைந்தாயிரம் வீரர்களும் உள்ளனர். ராணுவத்தில் ஐந்து லட்சத்திற்கும் அதிகமானோர் உள்ளனர். விமானப்படையில் சுமார் எண்பத்தி ஒன்பதாயிரம் பேரும் கடற்படையில் சுமார் இருபதாயிரம் பேரும் israel வசம் உள்ளனர். எண்ணிக்கை அளவில் பார்த்தால் Iranஇடம் Israelஐ விட ராணுவ பலம் அதிகம் என்றாலும் இது மட்டுமே மோதலில் யார் ஆதிக்கம் செலுத்துவார் என்பதை முடிவு செய்து விடாது. israel Iranஇலிருந்து சுமார் இரண்டாயிரம் கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதால் தரைவழி தாக்குதலுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை. இருதரப்பும் வான்வழியாகவே சண்டையிட வேண்டியிருக்கும். அவ்வாறு இருக்கும்போது இரு தரப்பிடம் உள்ள வான்வழி தாக்குதலுக்கான ஆயுதங்களே முக்கிய பங்கு வகிக்கும். Iran வசம் முன்னூறுக்கும் மேற்பட்ட போர் விமானங்கள் உள்ளன. இது தவிர ஃபைட்டர் ஜெட்கள், ஹெலிகாப்டர்கள், டாங்கிகளை ஏற்றிச் செல்லும் சரக்கு விமானங்கள் உள்ளன. Iran மீதான பொருளாதார தடைகளால் அந்நாட்டிடம் அதிநவீன விமான தொழில்நுட்பங்கள் இல்லை. விமானப்படையில் உள்ள பெரும்பாலான விமானங்கள் பழையவை என நிபுணர்கள் கூறுகின்றனர். Iran வசம் உள்ள விமானங்கள் அந்நாட்டிற்கு பின்னடைவாக கருதப்பட்டாலும் அதனிடம் உள்ள ஏவுகணைகள் Israelஐ கடுமையாக சோதிக்கக்கூடியவை. மத்திய கிழக்கில் பாலிஸ்டிக் ஏவுகணை தயாரிப்பில் Iran கைதேர்ந்து விளங்குகிறது. Iranஆல் israel மட்டுமின்றி மத்திய கிழக்கில் எந்த மூலையில் வேண்டுமானாலும் தாக்குதலை தொடுக்க முடியும். மறுபுறம் ஆளில்லா ட்ரோன் தயாரிப்பிலும் Israelும் முன்னணி வகிக்கிறது. Iranஇல் உள்ள தலைவர்களை படுகொலை செய்யவும் எண்ணெய் வளங்கள், அணுசக்தி நிலையங்களை தகர்க்கவும் தன்னிடம் உள்ள வான்வழி ஆயுதங்களை Israelஆல் பயன்படுத்த முடியும்.